ஒன்றாய் சேர்ந்து வாழுதல். அதற்காகத்தான், இந்த கூட்டுறவிற்காகத்தான் ஆலயம் தரப்பட்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய முக்கியமான கருத்து என்னவென்றால், நாம் எல்லாரும் என்ன செய்யணும்? ஒன்றாய் கூடி ஒரு மனதோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். கர்த்தரை நாம் எங்க ஆராதிக்கணும்? ஆலயத்துல வந்து ஆராதிக்கணும் இல்லையா? வீட்டில இருந்து ஆராதிச்சா கேட்க மாட்டார். அப்படியா? வீட்டில இருந்து ஆராதிச்சா ஆண்டவர் வருவாரா மாட்டாரா? வரத்தான் செய்வார் இல்லையா? ஏன்னா அவர் எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கக்கூடிய சர்வ வியாபி ஆகிய கடவுள். அப்ப ஏன் ஆலயம் தேவை? ஆலயம் என்கிற ஒரு விஷயத்தை நாம ஏன் இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? நல்லா நமக்கு தெரிஞ்ச வார்த்தை, எங்கே இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுகிறீர்களோ உங்கள் நடுவில் நான் என்ன செய்கிறேன்? வாசமாய் அங்கே இருக்கிறேன், அந்த இடத்துல இருக்கிறேன். இப்ப நம்ம மத்தியில யார் இருக்கிறார்? ஆண்டவர் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு மினிமம் எத்தனை பேர் வேணும்? ரெண்டு பேர். ஏன்னா ஒரு மனம் உண்டாக வேண்டும். ரெண்டு பேர் இருந்தாதான் ஒரு மனம் உண்டாகும். குறைந்தது இரண்டு பேர் இருக்கணும். அதுக்கு மேல எவ்வளவு பேர்னாலும் இருந்துக்கலாம். அதனால தான் ஆலயம் என்கிற ஒரு அமைப்பை தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார்.